மாநாடு, பாரதிதாசன் பாரதியார் விழா என்றெல்லாம் பல்வேறு விழாக்கள் நடத்துகிறார்கள். அதுக்கு மேல மிகச் சிறப்பாக சொல்ல வேண்டியது, சிங்கப்பூர்ல தமிழர் ஒருவர் அதிபராக இருக்கின்றார். அதிபர் என்றால் ஜனாதிபதியாக இருக்கின்றார். அவர் 2 முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர் என்று சொல்ல வேண்டும். 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொதுவாக தேர்தல் நடக்கும். இப்படி 2 முறை அவர் செல்லப்பன் ராமநாதன் என்ற பேருடைய ஒருவர் தமிழர் அதிபராக 2வது முறை பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். 11 ஆண்டுகள் இதுவரை முடிந்துவிட்டு மிக சிறப்பான மக்கள் அதிபர் என்று பேர் சொல்லக்கூடியவர் இருக்கிறார். அதுபோல சிறந்த அமைச்சர்களாக சட்ட அமைச்சர், முதல் துணை பிரதமர், சட்ட அமைச்சர், உள்ள பிறகு வணிகத்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் எல்லாம் போன்றவர்கள் எல்லோரும் பல தமிழர்கள் அமைச்சர்களாக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் நோக்க வேண்டும். இதுபோல விழாக்கள் என்று சொன்னால் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். அதற்கு அடுத்த நல்ல கணினிக்கு ஒரு சிறப்பு. அதாவது நா கோவிந்தசாமி தான் இணையத்தில் தமிழை கொண்டு வந்த பெருமைக்குரியவர். அதனால நா கோவிந்தசாமி அரங்கு என்று இந்த இணைய மாநாட்டில் வைத்திருக்கிறார்கள். அவருடைய முயற்சியின் காரணமாக Tamil இணையத்தில் வந்தது. பிறகு பொதுவாக கணினி தமிழை அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு நாடு மக்கள் என்று சொன்னால் அது சிங்கப்பூர் என்றுதான் சொல்ல வேண்டும். கல்வி கற்பதிலும் பயன்படுத்துகிறார்கள். இதுபோல எழுத்தாளர்களை சொல்லி சாரங்கபாணி சொல்லியாச்சு. அடுத்து சிங்கப்பூர் Tamil என்று எடுத்துக்கொண்டால், அதாவது சிங்கப்பூர் Tamil என்பது இன்னும் தனியாக ஒரு கிளைமொழியாக மாறவில்லை. எனவே இருந்தாலும் Tamil, அதாவது சிங்கப்பூருக்கும் தமிழகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிற காரணத்தினால மிகுதியாக ஒரு பெரும் மாற்றம் என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் மலாய் சொற்கள் அல்ல ஆங்காங்கே சீன சொற்கள் பல இடங்கள்ல பயன்படுத்த, பேச்சு தமிழ்ல பயன்படுத்தி பார்க்கலாம். ஆனால் எழுத்து தமிழை அப்படி பயன்படுத்த முடியாது. இருந்தாலும் பேச்சு தமிழை இலங்கை Tamil என்றும் இன்னொரு வகையாக ஏனைய இந்திய Tamil என்றும் பாகுபடுத்தி பார்க்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஏனைய இந்திய தமிழ்ல கூட பல்வேறு வகையான சாதி அடிப்படை Tamil ஒரு உறவு சொற்கள் தான் இருக்கு, மற்ற வகையில எந்த விதம் கிடையாது என்று சொல்ல வேண்டும். இப்படி Tamil ஆய்வு பற்றி சொல்லியாச்சு. அடுத்தது இந்திய தேசிய போராட்டம் என்று எடுத்துக்கொண்டால் 1942 சுபாஷ் சந்திர போஸ் வந்து இந்திய ராணுவ படையை தொடங்கியது சிங்கப்பூரில் தான். இப்படி சிங்கப்பூரினுடைய வாழ்க்கையில் தமிழர்கள் ஒரு முக்கியமாக பங்காற்றுகிறார்கள். அவர்களுடைய நன்கொடை, தமிழர்கள் சிங்கப்பூருக்கு வழங்கிய நன்கொடை பெரிது என்பதை நாம் சொல்ல வேண்டும். அதுபோல தைப்பூசம் என்பது சிங்கப்பூரில் ஒரு முக்கியமான விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த வகையில் தமிழர்களுடைய சிங்கப்பூரில் தமிழர்கள் வாழ்க்கை முறை தனித்தன்மை இருக்கிறது. அரசாங்கம் நல்ல முறையில் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் ஆதரவு கொடுக்கிறது. அதே சமயத்தில் தமிழர்கள் தங்களுடைய பயன்படுத்திக் கொள்வதில் தான் கொஞ்சம் தயக்கம் காட்டுகிறார்கள். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவருடைய கடமை என்று சொல்ல வேண்டும். கல்வியினுடைய போக்கில் எப்படி போகிறது, வர வர இப்பொழுது தொடக்க நிலை முதல் இருக்கின்ற மாணவர்கள், நான் போன பொழுது இந்த நிலை 54 விழுக்காடு ஆங்கிலம் பேசுகிற வீடுகளில் இருக்கிறார்கள். அதனால ஆங்கில இப்பொழுது தமிழை பேச்சு மொழியாக கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்று கல்வி அமைச்சு திட்டமிட்டு அதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த வகையில் சிங்கப்பூரில் இருக்கிற தமிழும் தமிழரும் என்ற வகையில் இந்த கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல விளைகின்றேன். மேற்கொண்டு நீங்கள் கேள்விகள் கேட்க சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிங்கப்பூரை பற்றி மிக அருமையான செய்திகளை வழங்கிய பேராசிரியர் தென்னப்பனார் அவர்களுக்கு நன்றி. கூடுதலாக ஒரு செய்தி, இன்று வெளிநாடுகளில் குடிபெயர்ந்த தமிழர்கள் தங்கள் ஊரில் அல்லது நகரில் உள்ள பள்ளிகளில் Tamil பாடம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த Tamil பாட நூல்களை அவர்கள் பெரும்பாலும் சிங்கப்பூரிலிருந்து பெறுகிறார்கள். என்றால் தமிழ்நாடு ஆயத்தம் செய்து கொடுக்கவில்லை, தமிழ்நாடு இங்கே நடத்தக்கூடிய புத்தகங்கள் அவர்களுக்கு பொருத்தமாக இல்லை. ஏன்னா நம்ம போல அவங்க Tamil பேசுறது மறந்துடுவாங்க என்பதனால இந்த பெருமையை செய்தவர்கள மிக குறிப்பிடத்தக்கவர் பேராசிரியர். அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இங்கே வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் வெங்கடேசன், இருக்கக்கூடிய சகோதரி உஷா அவர்களுக்கு நம்ம சிறப்பு பாராட்டு தெரிவிக்க வேண்டும். தாய் தமிழ்நாடு செய்ய வேண்டிய பணியை சிங்கப்பூர் தமிழர்கள் செய்கிறார்கள். இப்போ உங்களுடைய கேள்விக்கு அவர்கள் விடையளிக்க காத்திருக்கிறார்கள். துளிகள் ஒரு கேள்விக்கு 5 நிமிடத்தில் கூடாது. ஒரு 3 கேள்வி கேட்டால் அவங்கள்ட்ட நிறைய செய்திகள் கிடைக்கும். ஏன்னா அவங்கள்ட்ட உள்ள செய்திக்கு நம்ம கொடுத்த நேரம் மிக குறைவு.
கடைசி வச்சுக்கலாமா? இல்லை
அது நல்ல முறைதான்.
எல்லாரும் பேசுறதுக்காக வாய்ப்பு கிடைச்சிடும். அப்புறம் டக்கு முடிச்சிடலாம்.
பேராசிரியர் ஒரு கருத்து சொல்றாங்க, மூவரும் பேசி முடித்து பிறகு நேரத்துக்கு தகுந்தவாறு அந்த வினாவிடை வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்றாங்க. அது நல்ல கருத்து. அடுத்தபடியாக ஜெர்மனி முனிச் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய டாக்டர் டாக்மார் ஹெல்மேன் ராஜநாயகம் அவர்கள் தற்போது உரையாற்றுவார்கள்.
வணக்கம். பெருமதிப்புக்குரிய தமிழக முதல்வர் dr.kalaingar அவர்களுக்கு இந்த மாநாட்டில் என்னை அழைத்திற்கு மிக நன்றி தக்கது. இந்த மாநாட்டிலே நானும் அங்கும் வகைப்பாட்டில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
நான் கடந்த 30 ஆண்டுகளாக Tamil மொழி மற்றும் இலக்கியத்துறை ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டுள்ளேன். இன்றைக்கு அதில் சில துளிகளை இந்த மாநாட்டில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Allow me to continue in English because my Tamil is not good enough for a whole talk. I have been asked to contribute something here about Tamils and Tamil in the world. And let me concentrate in this case on Tamil and the Tamils in Germany. We have heard just now very ably being spoken about Tamils in Malaysia and in Singapore, about whom I know a bit because my husband is originally in Tamil from Malaysia. But in the meantime, we are in Germany, and we have there a Tamil diaspora, a Tamil community of about 60,000 people and growing, which fall into two categories. Most of them are, as you might know, refugees from Sri Lanka, and the other growing community are South Indians and mainly Tamils who come to Germany as IT experts, technicians, and so on. So the Tamils in Germany are quite a big number, but they are very inconspicuous in society, which is not a bad thing, because Tamils are considered very industrious, very law-abiding, very quiet, very well-behaved people, which you can't say about all other ethnic communities in Germany. But Tamils are perceived as a very well-adapted community. But there is a but to that. And I don't know who among you have recently seen and heard a very nice, very beautiful song on YouTube, which was sent round by the Tamil diaspora, especially in Europe, and which is a sort of baila song from Sri Lanka, which is called Annammakka Ponnummakka, which I unfortunately didn't bring, which shows you the downside of living abroad, of living in a foreign country. And as you might guess from the title, it is an elderly lady who talks to her akkas and colleagues and to everybody about her life in Europe, in England especially. She tells, come and hear about our suffering in this country, everybody come and listen. And then she goes on, sometimes in a quite humorous way, about life in England. How everybody, the brother, the son, the elder brother, everybody is never there. They are always working day and night. One brother is working